ஒரு அத்தியாயம் முடியும் போது அந்த பேஜை வடிவமைச்சவங்க ஒரு வெற்றுத்தாளை விடுவாங்க. நம்ம வாழ்க்கையிலையும் சில பக்கங்களை ஆண்டவர் வெற்றுத்தாளாக வச்சிருக்கார். ஆரம்ப காலகட்டத்தில் பிரச்சனைகள் அதிகம் இருக்கும்போது, ஆண்டவரே உண்மையாவே நீங்க சொல்லி தான் நான் இங்கே வந்திருக்கேனா, நீங்க வச்சிருக்கிற ஊர் தான் இதுவா? எத்தனை கேள்விகள் எனக்கு வந்துச்சு தெரியுமா? வாழ்கிற பகுதியில், நீங்க செய்யற தொழிலில் எந்த விருத்தியும் இல்லாத வெற்று பக்கமாக உங்களுடைய வாழ்க்கையின் சூழ்நிலைகள் இருக்கும்னா நல்லா புரிஞ்சுக்கங்க, இந்த பாதைக்குள்ள நடந்து வந்தாதான் புதிய அத்தியாயம் ஆரம்பமாகும். ஹல்லேலூயா. அந்த பாதைகள் அன்றைக்கு ஆரம்பத்தில் அனுபவித்த அந்த அவமானங்கள் தான் என்னை ஆராதிக்க பழக்கப்படுத்துச்சு, என்னை ஜெபிக்க வச்சுனால உங்க வாழ்க்கையில கூட சூழ்நிலை மாறவே மாட்டேங்குதே, நானும் ஜெபம் பண்ணிட்டே தானே இருக்கேன். இந்த வெற்று பக்கங்கள் யாருக்காக தெரியுமா? உங்களுக்காகவே. ஹல்லேலூயா. சிலது ஒரு பேப்பரா இருக்கலாம், அல்லது ஒரு பெரிய அத்தியாயமே வெத்தா இருக்கலாம். புரிஞ்சுச்சா? ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, உங்களை நீங்க மாற்றிக்கொள்வதற்கு கர்த்தர் ஒரு சந்தர்ப்பம் தருகிறது தான் வெற்று தாள்கள். உங்களுக்குள்ள ஒரு புதிய ஆசீர்வாதத்தை தருவதற்காக தேவன் அனுமதிக்கிற பாதை வெறுமையான தாள்கள் நிரம்பின பாதை.